இன்றைக்கி தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டான புத்தாண்டு பலன்கள். ஏன் இவ்வளோ சீக்கிரம் சொல்கிறேன்னா, ஒரு சில கிரகங்கள் வருஷம் வரக்கு முன்னாடி ஆரம்பிச்சிடும். இப்போ முன்னாடி ப்ரிப்பேர்டாக இருக்கலாம். இந்த நேரத்துலலாம் சின்ன சின்ன மன கசப்புகள் இருந்தாலும் ஒரு ஆறுதலாக இருக்கும். அதை விட அதை நோக்கி பயணிப்பீங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு விஷயத்தை நமக்கு வெளிச்சம் தெரிஞ்சுட்டு அதை நோக்கி பயணித்தாலே ஈஸியாக முதல் ஸ்டெப் எடுத்து வைக்க தான் கஷ்டமாக இருக்கும். நிச்சயமாக வெற்றி உங்களுக்கு நோக்கி வருது. அதை பற்றி நல்ல காலம் பிறந்திருக்கு இந்த தனுசு ராசிக்கு. முதல்ல ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, உங்கள் ராசி அதிபதி உங்கள் ராசியை ஜூன் 2 வரைக்கும் பார்த்துட்ருக்கார். அப்போ உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்திலிருந்த ராகு பகவான் இந்த இயர் எண்டில் 2ஆம் இடத்துக்கும் வரார். அப்போ பண ரீதியாக, சொத்து ரீதியாக, குடும்ப ரீதியாக நிறைய மாறுதல்கள். கவிதை கட்டுரை துறைக்கு சூப்பராக இருக்குது. இந்த ராசிக்கு இவ்வளோ நல்ல நேரம் நடந்திருக்கிறது தான். இவங்களுக்கு ஒரு சில பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்க பார்த்திங்கன்னா புது புது ஆஃபர், புது புது கிளைண்ட், புதுசாக நிறைய பேர் இன்ட்ரடியூஸ் ஆவாங்க. அதன் மூலம் உங்களுக்கு லாபம் ஏற்படும். இப்போ ஜூன் 2க்கு மேலே என்ன நடக்கும்னா, உங்கள் 2, 4 மற்றும் 12ஆம் இடத்தை பார்க்கும். அப்போ அப்படியே பலன் லைட்டாக மாறும். இப்போ திடீர்னு ஒரு யோகம் அப்லிஃப்ட் பண்ணப்படும். யாரெல்லாம் வாழ்வில் வீழ்ந்தீங்களோ அவங்களாம் முயற்சி பண்ணணும். ஏன்னா இங்கே சகட யோகம்னு சொல்லுவோம். 6 கெட்டாக குருவும் சந்திரன் 6 கெட்டு. இப்போ வீழ்ந்தவனெல்லாம் மேலே கொண்டு வர ஒரு வாய்ப்பு மிகப்பெரிய இருக்குது. சகடம்னா சர்க்காரம்னு அர்த்தம். அந்தளவுக்கு அப்லிஃப்ட் பண்ணுறதுக்கு ஒரு காலகட்டம் வந்திருக்குது. Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டான புத்தாண்டு பலன்கள். ஏன் இவ்வளோ சீக்கிரம் சொல்கிறேன்னா, ஒரு சில கிரகங்கள் வருஷம் வரக்கு முன்னாடி ஆரம்பிச்சிடும். இப்போ முன்னாடி ப்ரிப்பேர்டாக இருக்கலாம். இந்த நேரத்துலலாம் சின்ன சின்ன மன கசப்புகள் இருந்தாலும் ஒரு ஆறுதலாக இருக்கும். அதை விட அதை நோக்கி பயணிப்பீங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு விஷயத்தை நமக்கு வெளிச்சம் தெரிஞ்சுட்டு அதை நோக்கி பயணித்தாலே ஈஸியாக முதல் ஸ்டெப் எடுத்து வைக்க தான் கஷ்டமாக இருக்கும். நிச்சயமாக வெற்றி உங்களுக்கு நோக்கி வருது. அதை பற்றி பார்ப்போம். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல காலம் பிறந்திருக்கு இந்த தனுசு ராசிக்கு. முதல்ல ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, உங்கள் ராசி அதிபதி உங்கள் ராசியை ஜூன் 2 வரைக்கும் பார்த்துட்ருக்கார். அப்போ உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்திலிருந்த ராகு பகவான் இந்த இயர் எண்டில் 2ஆம் இடத்துக்கும் வரார். அப்போ பண ரீதியாக, சொத்து ரீதியாக, குடும்ப ரீதியாக நிறைய மாறுதல்கள் உண்டு. குறிப்பாக பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதில் இந்த ராசிக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான 2-3 விஷயம் இருக்குது. அதை பார்ப்போம். ஏன்னா பிஸ்னஸில் நிறைய மாறுதல்கள், திருமண சூட்சம் வரைக்கும் பார்ப்போம். ரைட். பொதுவாகவே தனுசு ராசிங்கிறது எந்த ஒரு தடை இருந்தாலும் அதை நோக்கி ஜெயிச்சுட்டு அடுத்த ஸ்டெப்பை நோக்கி போகிறது. நாலேஜபிளான ராசி. என்ன இந்த ராசி மற்றவங்களுக்கு ஐடியாஸ் அவ்வளோ ஷேர் பண்ணும். ஆனால் இந்த ராசிக்கு தேவைப்படும் போது மற்றவங்க உதவி பண்ணுவாங்களான்னு கேட்டால் கொஞ்சம் கஷ்டம்தான். ஒரு சிலர் உதவிகரமாக நல்ல நண்பர்கள் உங்களுக்கு இதாக இருப்பாங்க.
10 பேர் இருக்காங்கன்னா அதில் 2 நல்ல நண்பர்கள் உதவி அவசரத்துக்கு உதவுறமாக இருப்பாங்க. மற்றவங்க அந்த அளவுக்கு சிறப்பாக இல்லை. இந்த ராசிக்கு திருமண வாழ்க்கை சரியாக அமைந்த தனுசு ராசி அனைத்தும் ஜெயிச்சிருக்கு. ஏன்னா 7ஆம் இடம் பாதகமாக இருக்கிறனால திருமண வாழ்க்கையோ குழந்தையிலோ ரெண்டில் ஏதோ சின்ன சர்க்கிள் ஏற்பட்டால் படிப்படியாக தட்டி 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 தான் மேலே போக வேண்டியதாக இருக்குது. சரி, இந்த குருசார அதிசார பயிற்சியில் ஜூன் 2 வரைக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு முழு பார்வை சுப பார்வையாக இருக்குது. இப்போ மனசுக்கு சந்தோஷமான நிகழ்வு, சுப செய்திகள் வருகிறது, லாபங்கள் ஈட்டுகின்றது. அப்போ எந்த ஒரு முயற்சியும் ஜூன் 2 வரைக்கும் அனைத்து விஷயத்தையும் சக்ஸஸ் ஆயிரும். அப்ளை பண்ணுறது எல்லாமே ட்ரை பண்ணிருங்க, உடனே கிடைக்குதா இல்லையா. ஜூன் 2க்கு மேலே குரு அதிசார பயிற்சி நடந்தது இல்லையா, அது மாதிரி குரு பயிற்சி நடக்கும். அந்த குரு பயிற்சியில் மிகப்பெரிய யோகம் இருக்கும். அப்போ ஜூன் 2க்கு முன்னாடி வரைக்கும் பார்த்திங்கன்னா மனசு சம்மந்தப்பட்ட, உறவுகள் சம்மந்தப்பட்ட, கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்டது அனைத்திலும் சக்ஸஸ்ங்க. நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா அந்த டீச்சராக இருக்கிறவங்களுக்கு, ப்ரொஃபஸராக இருக்கிறவங்களுக்கு அடுத்த லெவலில் டெவலப் ஆக வாய்ப்புண்டு. சினிமா, அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்புண்டு. மீடியா, கவிதை, கட்டுரை துறைக்கு சூப்பராக இருக்குது. இந்த ராசிக்கு இவ்வளோ நல்ல நேரம் நடந்திருக்குது தான். இவங்களுக்கு ஒரு சில பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்க பார்த்திங்கன்னா புது புது ஆஃபர், புது புது கிளைண்ட், புதுசாக நிறைய பேர் இன்ட்ரடியூஸ் ஆவாங்க. அதன் மூலம் உங்களுக்கு லாபம் ஏற்படும். இப்போ ஜூன் 2க்கு மேலே என்ன நடக்கும்னா உங்கள் 2, 4 மற்றும் 12ஆம் இடத்தை பார்க்கும். அப்போ அப்படியே பலன் லைட்டாக மாறும். பொருளாதார ரீதியாக என்ன நடக்கும்னா கையிருப்பு பணம் அதிகரிக்கும். முதல்ல பண்ண அந்த இதெல்லாம் இப்போ தான் பணம் வரும். குடும்ப ரீதியாக நிறைய மாறுதல்கள் உண்டு. பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கும். வில்லங்கமாக இல்லை பிரச்சனை உள்ள இடத்துக்கு தீர்வு கிடைக்கும். தாயின் உடல்நிலை, இந்த தனுசு ராசிக்காரங்க சில காலமாக தாயோட உடல்நிலை தான் ரொம்ப ஏதோ ஒன்று மாற்றி ஒன்று கொலஸ்ட்ராலுங்கிறாங்க, கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அதை கேட்டால் குளுக்கோமா அப்படிங்கிறாங்க. ஏதோ ஒன்று மாற்றி மாற்றி வந்திருக்கு உங்கள் தாய்க்கு. இப்போ அந்த இதிலிருந்து மீண்டு வர ஒரு விடிவு காலம் வந்தாச்சு. ஃபஸ்ட்டு இந்த ராசிக்கு இப்போ இந்த இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குடும்பத்தில் நிறைய மாறுதல்கள். மாறுதல் என்னென்னா புது பொருட்கள் வாங்குறது, ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் வீடு மாறுவது, வீடு நிறைய பேர் வீடு மாற்றுறது, இடம் மாற்றுறது. ஒரு சிலர் இப்போ தான் மாற்றிருப்பாங்க, அது மாற்றாதவங்க திருப்பி மாறுறது. வேலை என்ற ஒரு இடத்துல நிறைய மாறுதல்கள். வேலை சம்மந்தப்பட்டதில் சார் கொஞ்சம் மாற்றலான் இருக்கேன், கொஞ்சம் டெவலப் பண்ணலான் இருக்கேன், இன்னும் பொருளாதாரம் இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ண வாய்ப்பு இருக்குது. இது மாதிரி சாதகமான சூழ்நிலை இருக்குது. இப்போ வேலைக்கு போகிறவங்க நிச்சயமாக வேலை செய்யும் இடத்தில் அனுகிரகம் உண்டு, லட்சுமி கடாட்சமாக இருக்கும். பொதுவாகவே வேலையில் நல்ல சக்ஸஸாக வெள்ளிக்கிழமை என்று ஒரு அம்பாள் கோயில் வழிபாடு பண்ணிட்டு வர வர சிறப்பான வேலை கிடைக்க வாய்ப்பு உண்டு. இது பொது பலன் தான் இந்த ராசிக்கு. பட் ஜாதகம் தசாபுத்தி பார்த்தா வேலையாக இருக்கும். திருமணம் இருக்கா இல்லையா? பொதுவாக ஜூன் 2க்கு முன்னாடி வரைக்கும் திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தை அனைத்தும் பார்த்துருங்க. அதற்கு பின் திருமணம் சம்பந்தப்பட்டது கூட பொருளாதார ரீதியாக தான் சிறப்பு. இப்போ திருமணத்துக்கு ஆல்ரெடி நிறையா வரன்கள் வந்து வேணும் வேண்டான்னு ஒரு யோசனையில் ஒரு சிலர்லாம் பதில் சொல்கிறேன்னு சொல்லாமல் தடங்கள் ஏற்பட்டுட்டு இருக்கும். அவங்களுக்கே ஒரு தீர்வு ஏற்படுற மாதிரி இருக்குங்க. நல்ல பதில் கிடைக்கும். ஒரு சிலர் இரண்டாவது திருமணம் வரைக்கும் போயிருக்கு. செகண்ட் மேரேஜ் ஆயிடுச்சுங்க, குழந்தை இருக்குது, எனக்கு வாழ்க்கை நீ அமையுமா, அடுத்த வாழ்க்கை நினச்சாலே பயமாக இருக்குது. அப்போ அந்த வாழ்க்கை உங்களுக்கு நல்லபடியாக அமையும். அதுக்கு உண்டான காலகட்டம் இருக்குது. பொதுவாக ஜாதகம் ரீதியாக பார்க்கும்போது ஒரு சில நட்சத்திரங்கள் பொதுவாக கொடுப்பாங்க. அது பொதுவாக ஜாதகம் பார்க்கும்போது ரெண்டு ஜாதகம் கம்பேர் பண்ண இது பொருந்தும் பொருந்தாது. நிறைய பேர் பொருளாதார ரீதியாக மட்டும் பார்க்குறீங்க, அது குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே செட் ஆகாது. அந்யூன்யம் இருக்கணும், வறுமையிலிருந்து மீண்டு வரக்கூடிய அம்சம் இருக்கணும். பெரிய பொருளாதாரம் இருந்தாலும் அப்பையும் உங்களுக்கு ஒரு ஈர்ப்பு இருக்கணும். இதெல்லாம் பார்க்கணும். ஒரு திருமண நாள் கரெக்டாக போடணும், இதுதாங்க முக்கியம். சரி, தனுசு ராசி இவங்களோட தந்தையின் உடல்நிலை கவனம். தந்தைக்கு ஏதோ ஒரு டாக்டராகவோ மெடிசனாக இருந்தால் தப்பு இல்லை. மற்ற ஃபீல்டில் இருக்கிறவங்க உடல்நிலை பாதிக்க வாய்ப்புண்டு. சின்ன சின்ன தொந்தரவுகள் வருகிற காலகட்டமாக இருக்குது. கொஞ்சம் கவனமாக பார்க்க வேண்டிய சூழ்நிலை உண்டு. இத்தனை நாளாக அம்மா அம்மான்னு போட்டு அதுக்கு பார்த்துட்டு இருந்தீங்க. இப்போ அப்பாவின் உடல்நிலை பார்க்க வேண்டியது இருக்குது. பட் ஆரம்பத்திலே ஒரு மாஸ்டர் செக்கப் மாதிரி பண்ணிவிட்டு பண்ணுங்கள், மிகப்பெரிய பாதிப்புன்னு தவிர்த்தலாம். சார், பிஸ்னஸ் பண்ணலாமா? பொதுவாகவே இந்த ராசி தனுசு ராசிக்கு நான் எப்பயுமே சொல்லேன், பெண்களை கவரும் சம்பந்தப்பட்ட தொழில் எடுக்கும்போது ரொம்ப கவனிக்கணும். பெண்களை கவருவது டெக்ஸ்டைலாக இருக்கலாம். அதுக்கப்புறம் இந்த ஆர்ணம் அலங்கார பொருட்கள், பெண்களுக்கு மேக்கப் சம்மந்தப்பட்டது, இன்டீரியர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். அப்போ பெண்கள் சம்மந்தப்பட்ட பெண்களுக்கு பேஸ் பண்ணி தொழில் எடுக்கும்போது ரொம்ப கவனிக்கணும். ஜாதகம் பார்க்காம தொழில் ஆரம்பிக்காதீங்க. ஏன்னா உங்கள் ராசியில் 10ஆம் இடத்துல சுக்கிரன் நீச்சம் பெறுகிற ராசி. சுக்கிரன் வலு 10ல் இயற்கையாக இல்லைன்னு சொல்லும் பொழுது உங்கள் ராசிக்கு செட் ஆகுமான்னு பார்க்கணும். அப்போ சார் ஆல்ரெடி ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னா அதற்குண்டான வலுப்படுத்த வழிவகைகள் என்ன, லக்ன ரீதியாக தசாபுத்தி ரீதியாக என்ன, இதெல்லாம் பார்த்து தான் பூஸ்டப் பண்ணணும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் நிறைய பேர் ஒரு குறிப்பிட்ட தொழில் நிறைய பேர் செட் ஆகும்போது சொல்லி செட் ஆகாது. அவங்களோட தன்மைங்க. ஏன் ரெட்டை குழந்தைக்கே வித்தியாசம் வரும்போது வராதா? அப்போ இவ்வளோ மறுதல்கள் பார்க்க வேண்டியது உண்டு. உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகள் அனுகிரகம் உண்டு. உங்களுக்கு அடுத்ததாக குறிப்பாக நல்ல தூக்கம், வெளிநாடு சம்மந்தப்பட்ட பயணங்கள், வெளியூர் ட்ராவல்கள் இருக்குது. பொருளாதார ரீதியாக நல்லா இருக்குது. விரயங்கள் வெகுவாக குறையும். அப்போ எவ்வளோ பெரிய விரயம் வந்தாலும் குறைஞ்சிரும். இதில் ஒரு குறிப்பாக 8ஆம் இடத்துல குரு இருந்து பார்க்கணும். 8ஆம் இடங்கிறது திடீர் யோகங்க, திடீர் அதிர்ஷ்டம். இப்போ திடீர் ஒரு யோகம் அப்லிஃப்ட் பண்ணப்படும். யாரெல்லாம் வாழ்வில் வீழ்ந்தீங்களோ அவங்களாம் முயற்சி பண்ணணும். ஏன்னா இங்கே சகட யோகம்னு சொல்லுவோம். 6 8 குருவும் சந்திரன் 6 8. இப்போ வீழ்ந்தவனெல்லாம் மேலே கொண்டு வர ஒரு வாய்ப்பு மிகப்பெரிய இருக்குது. சகடம்னா சர்க்காரம்னு அர்த்தம்.
அந்தளவுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு காலகட்டம் வந்திருக்குது. வேகப்படுத்தி செய்யணும். மாணவர்கள் நல்ல படிப்பு உண்டு, நல்ல ஸ்போர்ட்ஸு, எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் இருக்குது. குறிப்பாக பெட் அனிமல்ஸ் வாங்கணும், அது மாதிரி ஒரு அனிமல்ஸ் வாங்கணும்னு இன்ட்ரெஸ்ட் வருது. ஆக மொத்தம் சுபிட்சமான காலகட்டமாக இருக்குது. ஒரு சில விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்குன்றங்க, அதை மட்டும் கவனிச்சுக்கோங்க. உங்கள் மூன்றாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறனால சிந்தனைகள் பிரம்மாண்டமாகவும் கம்யூனிகேஷன் எல்லாமே இதாக இருக்கும். ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்ட சிந்தனையில் கவனம். அது பொதுவாக தவிர்ப்பது பலம் இந்த காலகட்டத்தில். தெரிஞ்சால் மட்டும் பண்ணுங்கள், இல்லைன்னா வேண்டான்னு ஒதுங்கிறது நல்லாயிருக்கும். உங்களுக்கு என்ன வழிபாடு செஞ்சால் நல்லாயிருக்கும்? பொதுவாகவே குரு பகவான் வழிபாடு நிச்சயமாக தேவை. குருவருள் திருவருளை கொடுத்துடும். இந்த ராசிக்காரங்க அப்பப்போ வெள்ளிக்கிழமையில் ஒரு தெய்வத்தை கெட்டியாக பிடிச்சிக்கணும். அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய யோகம், மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துரும். அப்போ நல்லவையெல்லாம் உங்களுக்கு வருவதற்குண்டான காலம் வந்துவிட்டன. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.